இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
ALI-IMRAN 3வது அத்தியாயத்துடைய 4வது வசனம். இது தனக்கு முன்னர் அருளப்பட்ட வேத நூல்களை உண்மைப்படுத்துகிறது. மேலும் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இதற்கு முன் தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கியிருக்கின்றான். உண்மையையும் பொய்யையும் வேறுபடுத்தி காட்டும் உரைகல்லான இந்த ஃபுர்கானையும் இறக்கியுள்ளான். இனி எவர்கள் அல்லாவின் கட்டளைகளை ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை உண்டு. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இதற்கு முன்னர் வேத நூல்களை, அனுப்பப்பட்ட வேத நூல்களை இந்த குர்ஆன் உண்மைப்படுத்துது. மேலும் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக தௌராத்தையும் இஞ்சிலையும் அவன் இறக்கியிருக்கின்றான். அப்போ தௌராத்திலையும் இஞ்சிலையும் அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கான்? நேர் வழிகாட்டுதல் என்ன இருக்குது? தௌராத்திலையும் இஞ்சிலையும் இருக்குது. அப்போ குர்ஆன் எதுக்கு இறங்கியிருக்கு? அதான் ஆல்ரெடி தௌராத்திலையும் இஞ்சிலையும் நேர்வழி இருக்குல்ல, எதுக்கு இருக்கு? அது சைடில் நேர் வழிப்படுத்துதுன்னா ஃபோர்வே ஜங்ஷனா? இது இந்த ரூட்டில் ஒரு நேர்வழி, இந்த ரூட்டில் ஒரு நேர்வழி, அந்த ரூட்டில் ஒரு நேர்வழி. அதாவது அதில் எல்லாம் என்ன சொல்கிறான்? இதில் நேர்வழி இருக்குன்னு சொல்கிறான். இது ஏற்கனவே இறக்கின்னு இருக்கோங்கிறான். அதுக்கப்புறம் குர்ஆன் எதுக்கு இறக்கணும் அப்படின்னா அதுக்கு அடுத்தது அந்த அடுத்த அந்த பகுதியிலே எல்லாம் காட்டுறான். உண்மையையும் பொய்யையும் வேறுபடுத்தி காட்டும் இந்த ஃபுர்கானையும் இறக்கியுள்ளான். இந்த உண்மை பொய் எதில் இருக்கக்கூடிய உண்மை பொய்? அந்த தௌராத்திலையும் இஞ்சிலும் இருக்கக்கூடிய, தௌராத்திலையும் இஞ்சிலும் இப்போ என்ன ஆயிருச்சு? உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு குர்ஆனில் வந்து கலப்படம் ஆகலை, அது வந்து அப்படியே பியூராக இருக்குது. தௌராத்திலையும் இஞ்சிலையும் என்ன இருக்குது? சில அல்லாஹ் இறக்கிய வசனங்கள் நீக்கப்பட்டும் இருக்குது. அல்லாஹ் இறக்காத மனிதர்கள் எழுதின வசனம் சேர்க்கப்பட்டும் இருக்குது. இப்போ இதனால் என்ன வருதுன்னா, எந்த ஒரு சப்ஜெக்ட் குர்ஆனில் நம்ம பார்க்க விரும்பினாலும் அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் பைபிளில் சில சப்ஜெக்ட்ஸு போனோம்னா கிளாரிட்டி கிடைக்காது. நேர் ஆப்போசிட்டாக பைபிளில் இருக்கும். ஒரு இடத்துல ஈசா நபியை பற்றி என்னன்னு இருக்கும்? மனுஷன் குமாரன் அப்படின்னு இருக்கும். இன்னொரு இடத்துல என்ன இருக்கும்? தேவகுமாரன் இருக்கும். அப்போ தேவகுமாரனா மனுஷகுமாரனா?
ரெண்டுமே பைபிளில் ஆப்போசிட்டான விஷயங்கள் பைபிளில் பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் நபிமார்கள் நல்லவர்கள்னு இருக்கும். இன்னொரு சில இடங்கள்ல நபிமார்கள் சாராயம் குடித்தாங்க, நபிமார்கள் விபச்சாரம் பண்ணாங்க, நபிமார்கள் கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நபிமார்களை பற்றி தவறாக இருக்கும். ஒரு சில இடங்களில் அல்லாஹ்வுடைய ஷரியத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அல்லாஹ்வுடைய ஹலால் ஹராமு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்கும். இன்னொரு சில இடங்கள்ல என்ன இருக்கும், ஷரியத்து ஒரு மேட்ரு இல்லை, சில அக்கீதாக்கள் மட்டும் உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறது மாற்றி இருக்கும். அப்போது ஷரியத் இம்பார்ட்டண்ட்டுன்னு இருக்கும், இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு இருக்கும். அப்போ குழப்பம்தான் ஏற்படும். புரியுதா? இந்த குழப்பம் எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் சொன்னல, பைபிளை பற்றி நான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா அந்த பஹ்ராவில் வரும்போது அல்லாஹ்வுடைய ஒரு புத்தகத்தை தங்களுடைய கைகளால் எழுதி அல்லாஹ்வுடைய நூலில் அட்டாச் பண்ணுறாங்க. அதாவது பைபிளுடைய விளக்கங்களும் சேர்த்தி அதில் அட்டாச் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். அதனால் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு பைபிள் குரான் இறங்கும்போது இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் என்னன்னா, அல்லாஹ் இறக்குன பகுதி எது, இவர்கள் எழுதின பகுதி எது அப்படிங்கிறது பிரித்து பார்க்க முடியாத ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ஒரு குழப்பம் வந்துருச்சு. இப்போ குரான் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உண்மை பொய்யைய பிரித்து காட்டுது. அப்போ பைபிளில் குரானுக்கு ஒத்து வரக்கூடிய விஷயங்கள் பைபிளில் இருக்கிறதெல்லாம் என்ன? உண்மை. குரானுக்கு மாற்றமாக வரக்கூடிய விஷயங்கள் பைபிளில் இருக்கிறது என்ன? பொய். குரான் சொல்லாத விஷயங்கள் பைபிளில் வந்ததுன்னா அது பொய்ன்னு சொல்லி நம்ம ஆளுங்க சொல்லிடுறாங்க. சில கூடுதல் தகவல்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நூ அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் வந்து குரானில் வந்து ஒரு மகன் தான் வர்றாரு. ஆனால் பைபிளில் நிறைய மகன்கள் வராங்க, 3 மகன்கள் வராங்க. இப்போ குரானில் 1ன்னு இருக்குது, அங்கே 3ன்னு இருக்குது, அது பொய்ன்னு அர்த்தம் கிடையாது. அது கூடுதல் தகவல், புரியுதா? அது கூடுதல் விளக்கம். நூஹ் நபிக்கு மகனே இல்லை அப்படிங்கும்போது அது பொய்யா இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ குரானில் இல்லாத விஷயம் பைபிள் சில விஷயங்கள் பேசினாலும் பைபிளில் வந்து என்ன சொல்லிடக்கூடாது, இது வந்து பொய்ன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அது கூடுதல் தகவலாக இருக்கும் பட்சத்தில் குரானுடைய அந்த உண்மையை, குரான் சொல்லக்கூடிய உண்மையை அது வந்து நிராகரிக்காத பட்சத்தில் அது பிரச்சனை கிடையாது. இப்போ அல்லாஹ் அப்போ குரான் சொல்லக்கூடிய விஷயம் அதை விட கூடுதலாக அது சொல்லும்போது பிரச்சனை கிடையாது. குரான் சொல்கிற விஷயத்துக்கு முரண்பாடாக ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் சொல்லப்படும் போது தான் பிரச்சனை, சரியா? அப்போ இதில் இது ஒரு டீட்டெயிலும் புரிஞ்சுக்கணும். பொதுவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சில பேர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு போதிய அறிவு இல்லாமல் பைபிளில் வந்து குர்ஆன் சொல்லாத ஒரு கூடுதல் தகவலை பைபிள் சொல்லிச்சுன்னா அதை என்ன பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. கேட்டால் இப்போ குர்ஆனில் அந்த டீட்டெயில் இல்லை, அதனால் அது பொய் அப்படிங்கிறாங்க. குர்ஆன் அப்படி சொல்லலை. குர்ஆன் வந்து உண்மையும் பொய்யும் பிரித்து காட்டும். சில தகவல் ஏற்கனவே பைபிளில் சொல்லப்பட்டிருக்குன்னா அதை ரிப்பீட் பண்ணாது, அங்கே டீட்டெயில் இருக்கு. ஏன்னா அதுவும் அல்லாஹ்வுடைய வேதம் தான், அதையும் நம்ம மதிக்கணும். இப்போ இன்றைக்கி கலப்படமான பைபிள் இருக்குல்ல, இதே நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் இருந்துச்சு. ரசூல்லா இதை வந்து விமர்சிக்கலை, இதை வந்து இது குப்பை, இது வந்து புக்கு வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லலை, இதுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. இப்போ சில ஹதீஸ்கள் பார்க்க முடியும், ரசூல்லாட்ட தௌராத் கொண்டு வரப்படும் போது ரசூல்லா இப்படி சாஞ்சி உட்காந்துட்டு இருந்தவங்க எந்திரிச்சு அப்படி உட்காந்து அதை அப்படியே பவ்யமாக அது ஒரு ரொம்ப மரியாதையாக அந்த புத்தகத்தை வந்து கையில் வாங்கினாங்க. அதனால் வந்து அதை பைபிளை வந்து ஓவராக விமர்சனம் இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள் பண்ணுறாங்க, அது வந்து தப்பு. அப்போ இதில் இன்னொரு விஷயமும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இனி எவர்கள் அல்லாவின் கட்டளைகளை ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை உண்டு. இப்போ இதற்கு முன்னாடி இருந்த அந்த யூத சமுதாயமும் கிறிஸ்தவ சமுதாயமும் சரியான பாதையில் போகலை. காரணம் என்ன? வேதங்களில் கிளாரிட்டி இல்லை, அதனால் போகலை. இது ஒரு சாக்காக சொல்ல முடியும். என்னெல்லாம் பண்ணுறது, எங்கள் வேதத்தில் தப்பும் தப்பும் மாற்றி மாற்றி உல்டா உல்டா விஷயங்கள் இருக்குது, அதனால் எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியலன்னு சொல்லலாம். அதே குர்ஆன் இறங்கி அதை கிளியர் பண்ணிட்டு அதுக்கு போகுது, அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை வந்து சொல்ல முடியாது. புரியுது? அப்போ உதாரணத்துக்கு வாத்தியார் வந்து உங்களுக்கு பாடம் நடத்துறாரு, உனக்கு புரியல, அப்போ நீ என்ன சொல்ல, நீங்கள் பாடம் நடத்தினா எனக்கு புரியலங்களாம். ஆனால் நீ கேள்வி கேட்ட, என்ன நீங்கள் சொன்ன அந்த விஷயம் புரியலைங்க அப்படின்ட்டு. அப்போ நீ அவருக்கு அப்புறம் அவர் தெளிவாக உன்னை கூப்பிட்டு விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமும் நீ வந்து புரியலைன்னு சொன்னீங்கன்னா என்ன அது டாவு, நீ நடிக்கிறேன்னு அர்த்தம், பின்பற்ற தயார் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வந்து அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், நான் கிளியர் பண்ணதுக்கப்புறம் பைபிள்லையும் தௌராத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த கன்ஃபியூஷனை குர்ஆன் மூலம் நான் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் இன்னும் என்னுடைய ஷரியத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன் வரலனா, அப்போ அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் அல்லாவின் கட்டளைகளை ஏற்க மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனை உண்டு. இனி வந்து நீங்கள் வந்து அப்பாவிங்கன்னு உங்களை விட மாட்டேன், நீங்கள் பாவிங்கன்னு நான் உங்களை லிஸ்ட்டில் வைப்பேன். தெரியாமல் ஆக்டிங் பண்ணுறேன். அதே தான் இன்றைக்கி உங்களுக்கும். இத்தனை நாள் உங்கள் வாழ்க்கை இப்படி இப்படியோ போச்சு, புரியுதா? இப்போ உட்காந்து குரானில் நான் இப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டேன்ல, புரிஞ்சிருச்சுல்ல, மாட்டினீங்க. புரியுதா? இதுக்கப்புறம் பொய் சொன்னீங்கன்னா மாட்டினீங்க, இதுக்கப்புறம் துனியாவுக்கு வாழ்ந்தீங்கன்னா மாட்டினீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டீங்க அல்லாவுடைய உபதேசங்கள்னா மாட்டினீங்க, அவுட்டு. அப்போ அதனால் புரிஞ்சுங்க. அதுக்குன்னு வராமலே இருந்துக்கலாமே நினச்சிக்காங்க. ஏன் வரலைன்னு அல்லாஹ் கேட்பான்.
அதில் சில பேர் அப்படி ஒரு புத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, தெரிஞ்சிட்டா தானே தெரிஞ்சுக்கணும்னு கேட்பான். தெரியாமல் இருந்துச்சுன்னா மறுமையில் போய் எல்லாம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு அதனால் நான் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு. நீ தெரியாமல் திருட்டுத்தனமாக ஓடுனீங்கிறதும் எல்லாம் பிளான் பண்ணுவான். எல்லாமே எப்படி லாக் பண்ணி எல்லாம் பிடிக்கணும்னு நினச்சிட்டானோ அது வந்து பண்ணிடுவான். அதனால் புத்திசாலித்தனம் என்ன, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டு அல்லாஹ்வுக்கு சரணடைந்து அல்லாஹ்வுடைய ஷரியத்தை ஃபாலோ பண்ணுற அந்த முடிவு எடுக்கணும். அப்போது இதில் ஏன் அல்லாஹ் வந்து தண்டனை இருக்குங்கிறான்? அல்லாஹ்வுடைய அந்த ஷரியத்தை ஃபாலோ பண்ணலைன்னா தண்டனை இருக்குங்கிறான். ஏன் தண்டனை இருக்குங்கிறான் அப்படின்னா, ஒரு ஆர்டர் போட்டு அது ஃபாலோ பண்ணாலும் ஒன்றும் இல்லை, ஃபாலோ பண்ணலைனாலும் ஒன்றும் இல்லைன்னா அந்த ஆர்டர் எதுக்கு போடணும்? அந்த ஆர்டர் போட்டு ஃபாலோ பண்ணுறவனுக்கு பரிசும் ஃபாலோ பண்ணாதவனுக்கு பனிஷ்மெண்ட்டு கிடைக்கும் போது அந்த ஆர்டருக்கே ஒரு வெயிட்டு. புரியுதா? இப்போ ரெட்டு போட்டால் நிற்கணும், நிற்கலைனாலும் ஃபைன் இல்லை அப்படின்னா எவன் தான் நிற்பான்? அப்புறம் எதுக்கு அது ரூல்ஸ் போடணும்? புரியுதா? எந்த எந்த சிக்னல் வாங்க, ரெட்டு இருந்தாலும் போகலாங்க, க்ரீன் இருந்தாலும் போகலாங்க, ஆரஞ்சு இருந்தாலும் போகலாங்கன்னா அப்புறம் எதுக்கு கரண்ட் பில்லு தண்டம்? அதுக்கு ஒரு ஆள். புரியுதா? அப்போ அல்லாஹ் எதுக்கு சட்டங்கள் இறக்குறான் அப்படின்னா, அப்போ தண்டனை கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சில நாத்தியர்கள் கேள்வி எழுப்பாங்க, பார்த்தீங்களா அல்லாஹ்வுக்கு வந்து கடுமையான இது மனசு, ஒரு ஆர்டர் போட்டு நம்மளை நிர்பந்தப்படுத்துகிறான், இல்லைன்னா அடிக்கிறேங்கிறான். அப்புறம் எதுக்கு ஆர்டர் போடணும்? ஆர்டர்னு போடுறதே எதுக்குன்னா ஃபாலோ பண்ணுறது தான். ஃபாலோ பண்ணலைன்னா அதோடைய விளைவையும் நீ சேர்த்து ஃபேஸ் பண்ணணும். அப்போ கவர்மெண்ட்டும் அந்த மாதிரி ஒரு அல்லாஹ்வுடைய சட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதை கேலி கூத்தாக்கக்கூடாது. மேலும் அல்லாஹ் வல்லமை மிக்கவனும் தீய செயல்களுக்கு பழி வாங்குபவனும் ஆவான். அல்லாஹ் சொல்கிறான், என்கிட்ட ஆற்றல் இருக்குது, நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், என்கிட்ட தப்பிச்சிடலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நிச்சயமாக வானத்திலும் பூமியிலும் உள்ள எப்பொருளும் அல்லாஹ்வுக்கு மறைவானது அன்று. என்கிட்ட இருந்து நீங்கள் ஒளிஞ்சிக்கலான்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. வானத்தில் பூமியில் இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் அறியாமையில் செய்கிறீங்களா, வேணும்னே டபாய்க்கிறீங்களா, எல்லாமே ரப்புக்கு தெரியும். அதனால் வந்து அல்லாட்டை பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் சின்சியராக நடந்துங்க. இந்த ஏமாத்துறது, நோன்பு வச்ச மாதிரி ஆக்ட் கொடுக்கறது, நோன்பு வச்சுட்டு போய் ஓரமாக போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறது, தொழுவும் போது அப்படியே சோம்பேறித்தனமாக நிற்கிறது, முடிஞ்ச வரைக்கும் இந்த கேம் போடுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சரியா? குழந்தையிலிருந்தே, குழந்தை தன்மையிலிருந்தே அல்லாவுடைய விஷயங்கள்லாம் சீரியஸாக நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அந்த திருட்டுத்தனம் என்ன ஆகும், நாள் போக போக பக்கா திருடனும் நம்மளை மாற்றிடும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், ஆக கேடுகட்ட அயோக்கியர்களாக மாறிடும். அதுவும் உபதேசம் குர்ஆன் மூலம் சொல்லப்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் வேற எந்த உபதேசமும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை எவனுமே திருத்த முடியாது.
புரியுதா? இந்த கிளாஸ் உங்களை திருத்தலைன்னா, குர்ஆன் கிளாஸ் உங்களை திருத்தலை அப்படின்னா வேற எந்த அட்வைஸும் உங்களுக்கு யூஸ் ஆகாது. உங்களை விட மோசமான ஆள் இந்த உலகத்தில் வேற எவனுமே இருக்க மாட்டான். புரியுதா? அதனால் எடுத்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம என்ன பண்ணணும், குர்ஆன் படிக்க படிக்கவே குர்ஆனுக்கு கட்டுப்பட தொடங்கிடணும், குர்ஆனுக்கு மதிக்க ஆரம்பிக்கணும். புரியுதா? குர்ஆனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவனே உங்கள் அன்னையரின் கருவறைகளில் தான் நாடுகின்றவாறு உங்கள் உருவங்களை அமைக்கின்றான். மிக்க வல்லமையும் நுண்ணறிவும் கொண்ட அவனே அன்றி வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்களை படைச்சவன் அவன், உங்கள் மோசடிகளையும் அவன் தெரியும். என்ன அப்போது உங்கள் டிசைன் என்னன்னு அவனுக்கு தெரியும். உங்களுக்கு டிசைன் கொடுத்தவனே யார்? அல்லாஹ் தான். அதனால் இந்த தில்லாலங்கடி வேலை எங்ககிட்ட பண்ணாதீங்கிறான். இது 6வது வசனம்.